Welcome to jo's samayal. பசங்க ரொம்ப நாளாக வந்து boating போகணும், ஹவுஸ் போட் போகலான்ட்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா muttukadu house boat தான் வந்து வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சம்மர் வெக்கேஷனில் நாங்கள் வந்திருந்தோம். ஸோ காலையிலே வந்து வந்துட்டதுனால கொஞ்சம் வந்து ரஷ் கம்மியாக இருந்தது. ஸோ பார்க்கிங்க்கு என்னென்ன சார்ஜ் சொல்லி அது எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கிங்க்கு நிறைய இடமே இருந்துச்சு. பைக் பார்க்கிங்லேருந்து car parking and then van, அந்த மாதிரி பஸ் பார்க்கிங் வரைக்கும் ஃபுல்லாகவே இடம் இருக்குது. ஸோ பார்க்கிங் வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரிஜினல் டிக்கெட் வாங்குறதுக்காக நெக்ஸ்ட்டு இந்த வழியாக உள்ளே வந்தோம். ஸோ டிக்கெட் வாங்குறதுக்காக அங்கே பெரிய ஒரு போர்டு போட்டிருக்கு. அதில் வந்து என்னென்ன போட்டுக்கு என்னென்ன சார்ஜ் அப்படின்னு சொல்லி டிக்கெட் வந்து ஃபுல்லாகவே இந்த போர்டில் நம்ம பார்த்துட்டு நம்ம எந்த போட்டு சூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் வந்து பண்ணுறாங்க. நாங்கள் வந்து சூஸ் பண்ணது ஸ்பீட் போட் இருக்குது, மோட்டார் போட் இருக்குது. அந்த மோட்டார் போட்லேயே இன்னும் ஸ்பீடு அதிகமாக வர போட் இருக்குது. அப்புறம் துடுப்பு போட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த பைக் ரைடு ஸ்கூட்டர் போட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய போட் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட் எதை சூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து சூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் போட் தான். ஸோ கிட்ஸ் வந்து 4 பேர், அதுக்கப்புறம் பெரியவங்க வந்து நான், என்னோடய சிஸ்டர், என்னோடய அத்தை, என்னோடய அம்மா. ஸோ நாங்கள் 4 பேர். ஸோ டோட்டலாக வந்து 8 மெம்பர்ஸ் வந்து போயிருந்தோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து லைஃப் ஜாக்கெட் வந்து கொடுத்துட்றாங்க. எல்லாருமே வந்து லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு ரெடி ஆயாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு வழி வந்து இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து துடுப்பு போட்டு வந்து போடுறதுக்கான அந்த வந்து அந்த சைடு வழி. நாங்கள் வந்து ரைட் சைடில் வந்து வந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் போட்லாம் போடுறதுக்கான வழி வந்து இங்கே இருக்குது. ஸோ அந்த போட்டில் வந்து ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தரையாக வந்து பாதுகாப்பாக வந்து ஏற்றி விடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிட்ஸ் எல்லாம் வந்து இறக்கி விட்டுட்டு, அதாவது போட்டில் உட்கார வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பெரியவங்களாம் வந்து உட்கார வச்சாங்க. ஸோ எல்லாருமே கம்பல்சரி இந்த வந்து ஜாக்கெட் வந்து போட்டுக்கணும், அது வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக. நெக்ஸ்ட் வந்து கிட்ஸ்க்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு காலையிலேயே வந்ததுனால உங்களுக்கு கூட்டம் எதுவுமே இல்லை, ரொம்ப ரஷ் இல்லை. ஸோ நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட் ஆள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பக்கத்தில் வேறு எந்த போட்டுமே இல்லை. அங்கே ஒரு 9:30 ஒரு 10 o'clockக்குள்ளேயே வந்துட்டோம். ஆமாம், 10 o'clockக்குள்ளேயே வந்துட்டோம். ஸோ ரஷ்ஷு சுத்தமாக இல்லை. ஸோ நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு டிக்கெட் புக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து boating வந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் வந்து நாங்கள் தான் ஃப்ரண்ட்டில் உட்காரோன்னு சொல்லி ஜாலியாக உட்காந்துட்டு இந்த மாதிரி வந்து ஜாலியாக போயிட்டுருந்தோம். அந்த தண்ணியில் வந்து கையை வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள்லாம் எப்போவுமே சின்ன வயசில் boating போகும்போது தண்ணியில் கை வச்சுட்டே தான் போவோம். அது ஒரு ஜாலியாக இருக்கும். பட் ஆனால் இப்போ வந்து அந்த அவர் வந்து சொல்கிறாரு, தண்ணியில் வந்து சுத்தமாக கை வைக்கக்கூடாது, பசங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் தண்ணியில் பசங்களை கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக செல்ஃபி எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக வந்து ஜாலியாக வந்து போயிட்டுருந்தோம். ஸோ அந்த ஃபுல் எண்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் வருவாங்க. ஸோ இதில் வந்து நிறைய முதலெல்லாம் இருக்கிறதுனால அது வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு இல்லை சொல்லி கிட்ஸை வந்து தண்ணியில் கை வைக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த துடுப்பு போட்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது இன்னமும் ஜாலியாக இருக்கும். துடுப்பு போட்னா வந்து துடுப்புலேயே வந்து அந்த boating வந்து ஓட்ட வைப்பாங்க. ஸோ அதில் மேக்ஸிமம் அதுலேயும் வந்து சீட்டர்ஸ் நிறைய இருக்குது. அதாவது 4 சீட்டர்னால் அதுக்கேற்ற மாதிரி துடுப்பு போட் இருக்குது. இல்லை 5 சீட்டர் 8 சீட்டர்னால் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஜாலியாக வந்து போயிட்டுருக்கலாம். நாங்கள் வந்து 8 மெம்பர்ஸ் இருக்கிறதுனால, அதுவும் சின்ன குழந்தைங்களை வச்சுருக்கிறதுனால துடுப்பு போட் வந்து சேஃப்டி இல்லை. ஜென்ஸ் எதுவும் கூட ஜென்ஸ் யாரும் வராததுனால நாங்கள் எல்லாருமே லேடிஸ்னால ஸோ குழந்தைங்க சேஃப்டி வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மோட்டார் போட் வந்து போனோம். ஸோ ஃபேமிலியோடு இந்த மாதிரி போகிறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் then இந்த போட் வந்து இந்த ஷேக்கிங், அந்த மோட்டார் போட் நாங்கள் போகிறோம் இல்லையா, இது வந்து ஷேக்கிங் பண்ணுறாங்க. அதாவது இந்த சைடும் அந்த சைடு ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து ஆடுறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அதாவது சின்ன குழந்தைங்க இருக்கிறதுனால விழுந்துருவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் பயம். அது இந்த நான் சொன்னேன் இல்லையா, அது இந்த மாதிரி லைட்டாக மைல்டாக ஆட்டுறாங்க. இதை விட ஜாஸ்தியாகவே ஆட்டினாங்க. நான் வந்து வேண்டாம் இந்த மாதிரி ஆட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன் சொன்னேன். அதனால வந்து அவர் ஆட்டுறதை நிப்பாட்டிட்டாரு. ஏன் எங்களுக்கு தெரியாதாம்மா, ஏன் இந்த மாதிரி பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த மோட்டார் போட்டு ஓட்டுறவர் வந்து சொன்னார். ஸோ அதனால் வந்து பசங்களுக்கு அந்த மாதிரி ஷேக் பண்ணுறதுனால ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பசங்க வந்து நான் ஃப்ரண்ட்டில் உட்காருவேன், நான் ஃப்ரண்ட்டில் உட்காருவேன்னு சொல்லிட்டு அந்த போட் மேலேயே ஏறி ஜாலியாக உட்காந்துட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ தண்ணி இந்த க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது ஒரு ஜாலி ஃபீல் தான். நம்ம சின்ன வயசில் எத்தனை வாட்டி நம்ம boating போயிருந்தாலும் இந்த இப்போ நமக்குன்னு ஒரு குழந்தைங்க வந்துட்டோன்னே திருப்பி அவங்க கூட போகும்போது நம்மளும் வந்து சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்து அது ஒரு ஜாலியாக இருக்குது. ப்ளஸ் ஃபேமிலியோடு நீங்கள் வந்து சின்ன பசங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த muttukadu ஹவுஸ் போட் கூட்டிகிட்டு வாங்க. அதுவும் நீங்கள் காலையில் போனீங்க அப்படின்னா ரஷ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் then நீங்கள் பீஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து boating வந்து போகலாம். ரொம்ப ரொம்ப அதிகமாக வெயில் இருந்தாலும் கஷ்டம் இல்லையா, அதனால் அந்த வெயிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஜாலியாக வந்து ஹவுஸ் போட் வந்து போகலாம். ஸோ அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்தாச்சு. ஸோ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ஸ் வந்து மேலே ஏறி உட்காந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு கிட்டையும் வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் அவர் கொஞ்சம் பயப்படுறாரு. அவர் பயப்படுறாரோ இல்லையோ, நான் பயப்படுறேன், மேலே ஏறக்கூடாது சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஏன்னா நம்ம எங்கே போனாலுமே நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லையா. அதனால ஸோ இவங்க தான் நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்து வராங்க. நாங்கள் ரிட்டன் போகிறோம், இவங்க வந்து நெக்ஸ்ட் பேட்ச் வந்து வராங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே வந்து நீங்கள் ஒரு 12 o'clock மேலே அந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும், செம வெயிலாக இருக்கும், அண்ட் then நிறைய ரஷ்ஷும் இருக்கும். நாங்கள் காலையிலேயே போனதுனால கொஞ்சம் வந்து கூட்டம் வந்து சுத்தமாக இல்லை, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்து போகிறோம். ஸோ இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி ஷேக் பண்ணுறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பசங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா என் குட்டி பையனுக்கு அவ இந்த சைடு உட்காரக்கிறதுனால இந்த ரொம்ப பயமாக இருக்குது, இந்த சைடும் அந்த சைடும் பண்ணுறதுனால.
இன்னும்
ஸ்கூட்டர் பைக்லாம் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா 3 மெம்பர்ஸ் போகிற மாதிரி இருக்குது. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ நம்ம அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூட்டர் பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பேர், அதாவது அவங்க தான் ஓட்டுவாங்க இந்த ஸ்கூட்டர் பைக்கை, நம்ம வந்து பின்னாடி உட்காந்துக்கணும். ஆனால் அது பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடுது.
பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடும். அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து உட்காந்துக்கணும். ஏன்னா நடுவில் வந்து கிட் உட்கார வைக்கிறீங்க அப்படின்னா பின்னாடி நீங்கள் உட்காரீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கணும். ஸோ அது வந்து ரொம்ப எடுத்தோடனே ஃபாஸ்ட்டில் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எடுத்தோடனே பயங்கர ஃபாஸ்ட்டில் ஸ்பீடாக ஆரம்பித்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்பீடாகவே முடித்து அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு வந்து பார்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த துடுப்பு போட்டு வந்து ஸ்லோவாக போகும். இது மோட்டார் பைக் வந்து இந்த மோட்டார் போட் வந்து ஃபாஸ்ட்டாக போகுது இல்லையா, துடுப்பு போட் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும். நம்ம அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போகிறதுனால அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நெக்ஸ்ட்டு இது உள்ளே போவாங்கன்னு பார்த்தாங்க. பட் ஆனால் வந்து அப்படியே திரும்பிட்டாங்க. ஸோ திரும்பினால பசங்க வந்து ஷாக் ஆகிட்டாங்க, எதுக்கு இதுக்குள்ளே முடிஞ்சிச்சா டைம் அப்படின்ற மாதிரி. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து boating வந்து போயிருந்தோம். இது வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 10 மினிட்ஸ் வேணும் அப்படின்னா அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸில் 150 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா கூட நமக்கு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அவரே கேட்குறாரு, எக்ஸ்ட்ரா நீங்கள் 100 ருபீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த லாஸ்ட்டு போயிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி அவரே சொல்கிறாரு. சரி ஓகே, நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் போகலாம், கிட்ஸ் வந்து ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் வந்து பே பண்ணோம். ஸோ பே பண்ணிவிட்டு அவருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 மினிட்ஸ் வந்து அதாவது ஃபுல்லாக boating போயிட்டு ஒரு வழியாக வந்து எட்டுன்னு வந்து நிப்பாட்டினார். ஸோ நிப்பாட்டிட்டோன்னே ஜாக்கெட் எல்லாமே அவுத்து அங்கே கொடுத்தாச்சு. ஸோ அங்கே ஸ்நாக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. Soft drinks, cool drinks and then இந்த ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து பசங்களுக்கு வாங்கி கொடுத்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வர வழியில் பெருமாள் கோயில் வந்து இருந்துச்சு. ஸோ பெருமாள் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு நல்ல வேளை அந்த அப்போ வந்து திரை போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 hour wait பண்ணி பெருமாளை பார்த்தோம். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டுமே, சரி சாமி பார்க்காம எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நேராக வந்து crocodile bank வந்து வந்துட்டோம். ஸோ டிக்கெட் கவுண்டரில் ஃபஸ்ட்டு டிக்கெட் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலான்ட்டு டிக்கெட் வாங்க வந்துட்டோம். ஸோ அடல்ட்டுக்கு வந்து 100, சைல்டுக்கு வந்து 15 போட்டிருந்தாங்க. அண்ட் then Monday வந்து லீவ் ஹாலிடேன்னு போட்டிருந்தாங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 9 o'clock AM to evening 5 o'clock PM வரைக்கும் இது வந்து ஓப்பனில் இருக்கும் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு டிக்கெட்டும் வாங்கிட்டு உள்ளே வந்து வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய crocodiles இருக்குது. அண்ட் then snakes, butterflies அந்த மாதிரி எல்லாமே, டார்டாய்ஸ் எல்லாமே, எல்லா அனிமலும் வந்து இங்கே ஒரு இடத்துல பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா இந்த குட்டி அழகான டார்டாய்ஸ். பசங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா குட்டி குட்டியாக இருக்குல்ல, அது வந்து ஸ்விம் பண்ணும்போது அதோட அழகே தனி தான். ஸோ இங்கே அனிமல்ஸ் இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு தான் வந்தோம். பட் ஆனால் குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு. இது ஒரு குட்டி ஸ்னேக் தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த இதில் நல்லா சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ அதை பார்த்துட்டு நேராக வந்து வந்தோம். நல்லா பெரிய இடம் இது ஆக்சுவலி. நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா வெயில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது வந்து ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்கீனரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ கிட்ஸ் வந்து இந்த அனிமல்ஸை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக எவ்வளோ தூரம் இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் வந்து நடப்போம் அப்படின்ற மாதிரி நடந்தாங்க. இந்த crocodile பாருங்களேன், அங்கே லேண்ட்லேருந்து இந்த தண்ணியில் வந்து உள்ளே வந்து வருது. ஸோ நம்ம சின்ன வயசுலலாம் படிச்சிருப்போம் புக்கில், crocodile lives in both land and water அப்படின்ட்டு. ஸோ அதனால லேண்ட்லேயும் வாழும் வாட்டர்லேயும் வாழும் அப்படின்ற மாதிரி கிட்ஸ்க்கு வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? தண்ணி வந்து ஸ்ப்ரே அடிக்குது, அதாவது ஸ்ப்ரே பண்ணுது அங்கங்கே.
ஸோ எங்கெங்கே தண்ணி ஸ்ப்ரே பண்ணுதோ அந்த இடத்துல இந்த crocodiles வந்து நவுந்து வந்து அங்கே படுத்துக்குது. ஸோ that அதுக்கு ஹீட் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கனால அதுக்கு சில்லுன்னு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வெயில் அதுக்கு கஷ்டமாக தெரியாது. ஸோ பாருங்கள், எங்கெங்கே தண்ணி தெறிக்குதோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக அந்த crocodile வந்து படுத்துக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த க்ரீன் இக்வானா வந்து பார்க்க வந்துட்டோம். ஸோ இது ஆக்சுவலி இருக்கா இல்லை எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடித்துக்குள்ள நல்ல வேளை மேலேயே இருந்துச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மேலே அந்த கட்டையில் படுத்துட்டு இருக்கு பாருங்களேன், அந்த ரெண்டு கண்ணு தெரியுதுங்களா? ஸோ அவ்வளோ பெருசு, நல்லா நல்லா பார்க்க நல்லா லென்த்தியாக அந்த கட்டை கலர்லேயே அந்த பிரான்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரீயோட பிரான்ச் அது மேலே அதோட கலர்லேயே வந்து படுத்துட்ருக்கு. ஸோ கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே இந்த பட்டர்ஃப்ளைஸ் பார்க் வந்து வந்தோம். இது குட்டி குட்டி பட்டர்ஃப்ளை நிறைய இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் ஆனால் அது எந்த இடம்னு கரெக்டாக வந்து கண்டுபிடிக்க முடியல. நெக்ஸ்ட் வந்து இதுவும் வந்து crocodile bank தான். ஃபுல்லாக வந்து இங்கேயும் நிறைய crocodiles இருந்துச்சு. நல்லா பெருசு பெருசு. அதாவது ஃபஸ்ட்லாம் வந்து சில சில டைம் நம்ம போகும்போது எங்கே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த டைம் நாங்கள் போகும்போது நிறையவே இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம போகக்கூடியது சால்ட் வாட்டர் crocodile அது வந்து பார்த்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பெரிய டார்டாய்ஸ் வந்து பாருங்கள், பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு கல் மாதிரி தான் இருக்குது. மேலே வந்து அவ்வளோ ஹார்டாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு 2-3 இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அங்கே 2-3 இருக்குது. ஸோ அதுக்கு வந்து லீஃப் வந்து ஃபுட்டாக போட்டிருக்காங்க. ஸோ அது அவ்வளோ அழகாக அதை தலையை ஆட்டி ஆட்டி சாப்பிடும் போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அது மட்டும் தலை உள்ளே வச்சுட்டுது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து டாட்டாய்ஸ் யாரும் சொல்ல மாட்டாங்க, பெரிய பாறாங்கல் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதை பார்த்துட்டு நேராக வந்து இந்த கிளாஸ் crocodile அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது salt water plus glass crocodile அப்படின்னு நேம் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்க்க வந்துட்டோம். பாருங்கள், இந்த லென்த்துலேருந்து அந்த லென்த் வரைக்கும் அவ்வளோ பெரிய கிளாஸ் தொட்டி மாதிரி இது வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த தொட்டிக்குள்ளே இந்த பெரிய crocodile, இதுதான் நாங்கள் பார்த்ததுலேயே நல்ல லென்த்தியான நல்லா பிக் crocodileன்னு சொல்லலாம். அவ்வளோ லென்த்தாக இருக்குது. இந்த கிளாஸ் வந்து ஆக்சுவலி உங்களுக்கு என்ட்ரு ஆகும்போது பார்த்துருப்பீங்களா, இந்த லென்த்துலேருந்து அந்த லென்த் வரைக்கும் இருக்குது. ஸோ அது கூடவே இந்த crocodile கூடவே ஜாலியாக இந்த டார்டாய்ஸும் வந்து ஸ்விம் பண்ணுது. ஸோ பாருங்கள், இதோட அப்படியே இந்த சைடு போயிட்டு ரொட்டேட் ஆகி, அதாவது திரும்பி டைரக்ஷன் திரும்பி இந்த சைடு வந்து வருது. ஸோ அந்த crocodileோட மவுத்து, அந்த அதோட ஸ்கின்னு, அதோட ஐஸு, இதெல்லாம் வந்து கிட்ஸ் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து, அதாவது ரொம்ப ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. உங்களோட கிட்ஸும் லீவ் டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு வந்து காமிங்க. அவங்களுக்கு நல்லா திங்க் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். அண்ட் then அவங்க ஆச்சரியமாகவும் நல்லா நல்லா பார்த்து லேர்ன் பண்ணுவாங்க. அண்ட் then ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கிட்ஸும் வந்து என்ஜாய் பண்ணி உங்களுக்கு thank பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்கள் போன அன்னைக்கு வெயில் அவ்வளோவா இல்லாததுனால நல்லா சூப்பரான கிளைமேட் இருந்ததுனால எங்களுக்கு அந்த டயர்ட் தெரியல. ஸோ எவ்வளோ தூரம் உள்ளே நடந்தாலுமே அந்த டயர்ட் ஆகலை. ஸோ இது பாருங்கள், நல்லா மேலே ஸ்விம் பண்ணி காமிக்குது. அந்த நல்லா ஹைட்டாக மேலே இருக்கும், கீழேயும் அது மாற்றி மாற்றி வந்து ஸ்விம் பண்ணி காமிச்சது. கூட வந்து இந்த குட்டி குட்டி டார்டாய்ஸும் வந்து அதில் வந்து சுற்றி இந்த crocodile கூடயே வந்து சுற்றிட்டு இருந்துச்சு. ஸோ அழகாக இந்த ஸ்விம் பண்ணுறது பார்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கிளாஸை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு தண்ணி வந்து இந்த க்ரீன் கலரில் இருக்குது. ஆக்சுவலி புதுசாக போடும்போது உங்களுக்கு தண்ணி நல்லா ஒயிட் கலரில் இருந்திருக்கும். இது உள்ளவே இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி வந்து ரொம்ப கலர் மாறிடுச்சு. ஸோ நல்லா உறுத்து பார்த்தா தான் தெரியுது உள்ள crocodile இருக்கிறது. ஸோ அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து வெளியே வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்னேக் பார்க்குன்னு சொல்லி குட்டி குட்டியாக ஸ்னேக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ குட்டி ஸ்னேக்லேருந்து கிங் கோப்ரா நல்லா பெரிய ஸ்னேக் வரைக்கும் இங்கே உள்ளே இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே பார்த்தோன்னே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்னேக் பார்த்தோம். ரொம்ப வந்து பார்க்க பயமாக இருந்துச்சு. ஏன்னா இது அவ்வளோ பெரிய ஸ்னேக்கு நல்லா சுருட்டிட்டு அந்த கல் மேலே வந்து படுத்துட்ருக்கு. உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த கட்டை கீழே நல்லா அவ்வளோ சுருட்டிட்டு நல்லா அவ்வளோ பெரிய ஸ்னேக் வந்து படுத்துட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு பசங்க நடந்து நடந்து கொஞ்சம் டயர்டாயிட்டாங்க. ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக கொஞ்சமாக வந்து பாப்கார்ன் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு நேராக வந்து புகாரி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வந்து வந்துட்டோம். ஸோ அங்கே லஞ்ச் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி vlog உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.